வேலைக்கு போகிற அம்மாவாக இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது ஒரு லாங் வீடியோவாக இருக்கும். காலையில் சாதத்துக்கு அரிசி ஊற வச்சுட்டு அப்புறம் கீரை நைட்டே க்ளீன் பண்ணிருந்தேன் இல்லையா, நேற்று வீடியோவில் போட்டிருந்தேன் புளிச்சக்கீரை, அதையுமே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு பூண்டுமே நைட்டு உரித்து வச்சுட்டேன். காலையில் வந்து டீ காஃபிக்கு பதிலாக இந்த பழைய சாதத்துலேருந்து நீராகாரம் எடுத்து குடிக்கலாம் அப்படின்னு நேற்று கொஞ்சம் சாதம் மீந்ததில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதை நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு தயிர் கலந்து இதை நல்லா உப்பு போட்டு அடித்து எடுத்துக்கிட்டால் இதுதான் நீராகாரம். எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அப்பாவுக்கு காலையில் எங்கள் அம்மா தான் செஞ்சு கொடுப்பாங்க. இது வந்து குடித்தா கொஞ்சம் ஸ்டாமினாவாக இருக்கும். நம்ம எட்டு மணி ஒம்பது மணிக்கு சாப்பிட்ற வரைக்கும் பசிக்காமல் இருக்கும். அது வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்கல்ல, அதனால பசிக்காமல் இருக்கும், அதுக்காக தான். அப்புறம் இன்றைக்கி கீரைக்கே சூப்பரான ஒரு சைட் டிஷ் நெத்திலி கருவாடு இருக்குது. அதை தான் நான் இன்றைக்கி தொக்கு மாதிரி பண்ண போகிறேன். கூட கத்திரிக்காவும் முட்டையும் போட்டு நெத்திலி கருவாடு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த க கருவாடு நல்லாயிருக்கும் இங்கே வாங்குகிற கருவாடு. அதை எடுத்து வச்சுட்டு கீரையை நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் லா லாஸ்ட் டைம் நான் இந்த கீரை கடையில் போடும்போது மிளகா வந்து நிறையா போட்டிருந்தேன். நிறைய பேர் நிறையா மிளகா சேர்க்குறீங்க காரம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. புளிச்சக்கீரையில் வந்து ஒரு புளிப்பும் சிறு கசப்பும் இருக்கும், ரெண்டும் கலந்துருக்கும். அதுக்கு நீ நீங்கள் மேட்ச் பண்ணுறதுக்கு நிறையா மிளகா போட்டால் தான் அது வந்து மேட்ச் ஆகும். அதுக்காக தான் நிறையா மிளகா போடணும். காரமும் எடுக்காது, காரமும் சரி உப்பும் சரி புளிச்சக்கீரையில் அவ்வளோ சீக்கிரம் எடுக்காது. அதனால் தாராளமாகவே போட்டுக்கலாம். முட்டையை வேக போட்டுட்டு இட்லி மாவு காலி ஆயிடுச்சு, அதனால் அரிசி உளுந்துமே ஊற வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கீரையை ஒரு பக்கம் வேக போட்டு வச்சுருக்கேன். கருவாடை க்ளீன் பண்ணிக்கலான்ட்டு. இதில் வந்து இந்த மாதிரி கருப்பாக ஒரு குடல் மாதிரி இருக்கும், அதை எடுத்துகிட்டு தலையை கிள்ளி எடுத்துகிட்டு வால் வந்து லைட்டாக எடுத்துருவேன். ஏன்னா அது ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கும், அதனால் அது எனக்கு பிடிக்காது, அது அப்படியே கிள்ளி எடுத்துருவேன். இந்த கருவாடு வந்து உப்பு அதிகமாக இல்லை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவாடாக இருந்துச்சு, எடுத்துட்டேன். நேற்று வந்து ஒரு வெங்காயம் ஒரு தக்காளியில் வந்து ஒரு குண்டா குழம்பு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க. அப்படி தான் வைப்பாங்க எங்கள் வீட்டில், எங்கள் மாமியாரும் சரி எங்கள் அம்மாவும் சரி. இந்த காரக்குழம்பு சாம்பாருக்கெலாம் நிறையா வெங்காயம் தக்காளி போட்டு அப்படியே சத சதன்னு அப்படி வைக்க மாட்டாங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு அப்படி வச்சாலும் பிடிக்காது. அது வந்து அவங்க அந்த காலத்தில் வந்து வறுமையில் இருக்கும்போது அதை பண்ணாங்களா என்னன்றது எனக்கு தெரியல. ஆனால் அப்படி வச்சா தான் நல்லாயிருக்கும். ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி தான் காரக்குழம்புக்கு நாங்கள் போடுவோம். குழம்பு நல்லாவே இருக்கும். நான் நேற்று ரெண்டு வேளைக்குமே சாப்பிட்டோம், நல்லாவே இருந்தது. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படி இல்லாட்டி விடுங்க. எங்களுக்கு எங்களோட ஸ்டைல் இதுதான், எங்களுக்கு இது பிடிக்கவும் செய்யும். அப்புறம் தொக்குக்கு ஒரு பக்கம் நான் ரெடி பண்ணிட்டேன். கடுகு தாளித்து பூண்டு வெங்காயம் தக்காளி போட்டு பூண்டு நல்லா இடித்து போட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் நேற்று நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தேன்ல, அதையுமே நறுக்கி போட்டு வதக்கிட்டு மிளகாத்தூள் நம்ம தூள் போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் உப்பு உப்பு பார்த்து போடணும், ஏன்னா கருவாடு சேர்க்கறதுனால. அதெல்லாமே போட்டு கொஞ்சோண்டு தண்ணி விட்டுட்டு முட்டையை கீனி போட்டுட்டு கருவாடையும் சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு மூடி வச்சுட்டு அது அடுத்த வேலையை பார்க்க நான் வந்துட்டேன்.
கீரை வந்து சட்டியில் கடைய முடியாது. இது வந்து நார் சத்து அதிகமாக இருக்கும், ரொம்ப நார் நாராக இருக்கும். இது கடையிறதுக்கு தனியாக ஒரு பவர் வேணும். எங்கள் வீட்டிலேயே பொதுவாக அப்பா தான் கடைவாங்க, அம்மாவே கடைய மாட்டாங்க. நம்மளால் முடியாது அதை இழுத்து கடையிறதுக்கு. அதனால் ஈஸியாக மிக்சிலே போட்டுட்டேன். வெந்தயம் தான் தாளிக்கணும் எப்பயுமே. இந்த கீரைக்கு மட்டும் வெந்தயமும் காஞ்ச மிளகாவும் தான் தாளிக்கணும். அது எதுக்குன்னு எனக்குமே தெரியல, ஆனால் வெந்தயம் தான் தாளிப்பாங்க. நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறேன். அப்படியே புளிச்சக்கீரையை எல்லாமே சேர்த்து அந்த தண்ணியை ஊற்றி நல்லா ம மைய கடைஞ்சி எடுத்துக்கலாம். கடைஞ்சி இல்லை அரைச்சி எடுத்துக்கலாம். சாதத்தை வடித்த உடனே எடுத்து நான் பெரிய குண்டானில் போட்டு ஆற விட்டு வச்சுருக்கேன். ஏன்னா கீரைக்கும் சரி, இந்த மாதிரி புளி சாதம் லெமன் சாதத்துக்கும் சாதத்தை ஆற விட்டு கிளறும் போது தான் நல்லா உதிரி உதிரியாக வரும். அதனால் இட்லி குண்டானில் தான் போட்டிருக்கேன். ஏன்னா அதுதான் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அது எனக்கு பிணையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கை வச்சு பிணையிறீங்க, நல்லாவே இல்லை, க்ளீனாகவே இல்லை, அப்படி இப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இப்படி செய்ய வேண்டாம். ஏன்னா கீரை வந்து குழ குழன்னு இருக்கும். அது நம்ம சாதத்தில் போட்டு பிசையும் போது நம்ம கரண்டியால் எந்த கரண்டியால் போட்டு பிசைஞ்சாலும் அது ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகாது. நம்ம கை வச்சு செஞ்சால் தான் அது ஸ்ப்ரெட் ஆகும். நாங்களாம் கையால் தான் சாப்பிடவே செய்வோம். அதனால் அந்த கையால் சாப்பாட்டை கிளறது வந்து அவ்வளோ பெரிய தப்பான விஷயமா எங்களுக்கு தெரியாது. கையை நாங்கள் சுத்தமாக கழுவிட்டு அதை நல்லா கிளறிப்போம். கிளறி எடுத்து வச்ச கேப்பில் இந்த பக்கம் தொக்குமே ரெடி ஆகிடுச்சு. அதனால் பசங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு பசங்களுக்கு கீரை சாதமே காலையிலையுமே கொடுத்துட்டேன். நாங்களுமே கீரை சாதம் சாப்பிட்டுட்டோம். செந்தில் மட்டும் வெளியில் டிஃபன் சாப்பிட்டுட்டாரு. அப்புறம் சாப்பாடு பசங்களுக்கு எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு இன்றைக்கி தர்பூசணி தான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை தான் இன்றைக்கி பேக் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வேலை ரொம்ப ஹெவியாக இருக்குது, அதனால் அவர் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. நானே தான் இன்றைக்கி வண்டி எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன். அதனால் ஆஃபீஸ் போகும்போது எடுக்கிற வீடியோ நான் எடுக்கலை. நான் வந்து ரெண்டு கப்லேயும் சாப்பாடும் அப்புறம் கருவாடு தொக்கும் எடுத்துகிட்டு இந்த கீரை சாப்பாட்டுக்கு வந்து கரமுரான்னு ஏதாவது தொட்டுக்குன்னு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் முறுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். ஈவினிங் வந்து பார்க்கும்போது ஈவினிங் ஆஃபீஸ் முடிஞ்சு வரும்போது அப்படியே கடை பக்கம் போயிட்டு வந்தேன். கடையில் வந்து இந்த காவடி ஒர்க்லாம் முடித்து எடுத்து வச்சுருந்தாங்க. நாளைக்கு வந்து இங்கே மயிலத்தில் தேர் நடக்குது. நாளான்னைக்கு பங்குனி உத்திரம் இல்லையா, அதனால் நாளைக்கு இங்கே தேர். அதுக்காக நிறைய பேர் காவடியெல்லாம் எடுப்பாங்க முருகர் கோவில்ன்றதுனால. அதுக்காக நிறைய ஆர்டர் வந்திருந்தது. அதை தான் செஞ்சு வச்சுருந்தாரு. பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு நிறைய பேர் நடப்பாதை கூட போயிட்டுருக்காங்க.